பிரியமானவர்களே, மறுபடியும் நண்பன் தோழன் ஆண்டனி. இன்றைக்கு நான் போடுகின்றது கொஞ்சம் வித்தியாசமான ஒரு பதிவு. ஏனென்றால் நான் இதுவரைக்கும் இப்படிப்பட்ட பதிவுகள் நான் போடுவதில்லை. இருந்தாலும் சில நெருங்கின நண்பர்கள், அதே நேரத்தில் என்னுடன் ஐக்கியப்பட்ட நம்முடைய தமிழ்நாட்டிலேயும் அதே நேரத்தில் தமிழ் பேசுகின்ற பல மாநிலங்களில் இருக்கின்ற, இல்லைன்னா உலகத்தின் சில பக்கங்களில் இருக்கின்றவர்கள்லாம் ஒரு சிலர் ஃபோன் பண்ண, ஐயா இப்படி ஒரு விஷயம் இப்போ பயங்கரமாக வைரலாகி வந்து கொண்டிருக்கிறது, இது உண்மைதானா, இல்லை இப்படி நடந்திருக்குமானால் ஏன் இப்படி நடக்கிறது இந்த நாட்களில், ஏன் இந்த போதகருக்கு இந்த ஒரு சிந்தனை இல்லை, இப்படின்னு எக்கச்சக்கமான விஷயங்கள் வந்து கொண்டிருக்கிறது, இதை நம்பலாமா, இப்படி நடந்ததா, நீங்கள் கொஞ்சம் தேடி பார்த்து உண்மையை கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு சிலர் ஃபோன் பண்ணி கொண்டே இருந்தார்கள் கடந்த 2-3 நாளாக. உண்மையாக நான் இன்றைக்கு இஸ்ரேல் விஷயத்தை தான் சொல்ல வேண்டும் என்று நினைத்து கொண்டு வந்தேன். சரி, அது இன்னொரு நாள் போடுவோம், திங்கட்கிழமை செவ்வாய்க்கிழமை போடுவோம். இன்றைக்கு பொதுவாக நான் வாரத்துக்கு ஒரு நாள் வெளியிடுகின்ற இந்த காணொலியாக இருக்கிறபடியினால் அந்த விஷயத்தை சொல்லலாம் என்று தான் திடீரென்று நான் என்னுடைய சிந்தனையை மாற்றி இதுக்குள் வருகிறேன். அதுக்கு கொஞ்ச நேரம் உட்கார்ந்து அதெல்லாம் பார்த்த பிறகு, தேடி பார்த்த பிறகு தான், இது வரைக்கும் மற்றவர்களுடைய போடும்போது அவங்க கட் பண்ணி அதில் இருக்கிற சில பிட்டை மட்டும் தான் போடுவாங்க. இது கட் பண்ணாமல் அப்படியே அந்த அதில் இருக்கின்ற ஒரு 6 நிமிஷம் அவர் என்ன சொல்லுகிறார் என்றதும், அது சொல்லுகின்ற அந்த விஷயமும் அந்த பாடலும் கொஞ்சம் கூட சென்சர் பண்ணாமல் நான் கட் பண்ணாமல் அப்படியே காட்டுறேன். அதே நேரத்தில் ஸ்க்ரீனை நான் டிவைட் பண்ணி பாதி இந்த பாடலும் இவர் சொல்லுகின்றதும் பாதி உண்மையானமான விஷயத்தை நாம் பார்க்கலாம். நான் ஏன் இதை போடுகிறேன் என்றால், பொதுவாக ஒரு ஊழியக்காரனை திட்டுவது சரியல்ல என்ற கொள்கையெல்லாம் எனக்கு கிடையாது. நான் என்னுடைய சபையில் திட்டம் தெளிவாக, அது எப்பேற்பட்ட ஊழியக்காரனாக இருந்தாலும் சரி, ஆவிக்குரிய விஷயங்களில், போதகத்தில், அதே போல் வசனத்தில், பாடல்களில் எதை செஞ்சாலும், அதே போல் வெளிப்பாடுன்னு சொல்லிக்கிட்டு நான் டீ கடைக்கு போயிட்டு வர்றது போல் போயிட்டு வர விஷயங்கள் எதெல்லாம் சொல்லி ஜனங்களை ஏமாற்றி கொண்டிருக்கின்ற விஷயம் இருந்தாலும் அது எல்லாற்றையும் என்னுடைய சபையில் நான் போதிக்கிறேன். அது சிலர்களுக்கு பிடிக்குது, சிலருக்கு பிடிக்காமல் இருக்குது. வேறு சில விஷயங்களை இப்போ நீங்கள் கேட்கலாம், உங்கள் சபையில் இருக்கிறவங்களெல்லாம் யோகியர்களா, இல்லை நீ யோகியனா என்றெல்லாம் கேட்கலாம்.
என் சபையில் உள்ளவர்களோ நானோ யோகியன் அல்ல, என் சபையில் உள்ளவர்கள் என்னோட யோகியராக இருக்கிறார்கள், இல்லை நான் சொல்ல வரல. ஆனால் என்னுடைய அயோக்கியமோ விஷயமோ அல்ல விஷயம். ஆவிக்குரிய விஷயங்களில் எப்படியெல்லாம் ஏமாற்றுகிறார்கள், சூழ்நிலைகளுக்கு ஏற்றபடி அவர்கள் சினிமா பாடல்களை எடுத்துக்கொண்டு பாடிக்கொண்டே வருகிறார்கள். இதுக்கெல்லாம் ஆரம்பம் ஃபாதர் பர்க்மன் என்று தான் நான் சொல்லுவேன். அவர் கேத்தலிக்கில் இருந்திருக்குமானால் மிக நன்றாக இருந்திருக்கும். ஆனால் அவர்தான் இந்த ஆட்டத்துக்கும் பாட்டத்துக்கும் முதல் வேறே அவர்தான். என்னுடைய சபையில் நான் அவருடைய பாடலை நான் பாட மாட்டேன். என் சபை மக்களுக்கு சிலருக்கு என் மேலே சில கருத்து வேறுபாடு இருக்கலாம், சிலர் பேசியும் இருக்கிறார்கள், நான் பதிலும் சொல்லியிருக்கிறேன். சில விஷயங்களில் சிலர் சபையை விட்டும் போயிருக்கலாம். நான் அதை பற்றி கவலைப்படவில்லை. என்னிடத்தில் இருக்கிற வரைக்கும் என்னால் முடிந்த வண்ணம் நான் இப்பேற்பட்ட விஷயங்கள் சபையில் போதித்திருக்கிறேன். ஆகையினால் பிரியமானவர்களை, நீங்களெல்லாம் கேட்டுக்கொண்டபடியினால்தான் நான் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இன்றைக்கு இந்த காணொலியில் சொல்ல வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். ஏனென்றால் ஒரு காலத்தில் என்று சொல்ல முடியாது, இப்போ கூட நீங்கள் பார்க்கலாம், இங்கிலீஷ் மூவிலெல்லாம் அவங்க ஃபிக்ஷன்ஸை கொண்டு வரதெல்லாம் வெளிப்பாடு புத்தகத்தை பேஸ் பண்ணி தான் அவர்கள் இதுவரைக்கும் எடுத்திருக்கின்ற ஹாலிவுட் மூவியெல்லாம் கொண்டு வர்றாங்க. அதுலேருந்து ஒரு சில வசனத்தை எடுப்பாங்க, அதை பெருசாக எலோபரேட் பண்ணி அதை ஒரு மூவியை மாற்றுவாங்க. அதே போல் சாங்ஸ் ஆஃப் சாங்ஸ், சாலமோனின் உன்னத பாட்டு என்ற அந்த புத்தகத்தில் இருக்கின்ற அந்த ஸ்திரீகளை பற்றியுள்ள வர்ணனையை எடுத்துட்டு தான் பல கவிஞர்களும் தமிழ்நாட்டிலாக இருக்கட்டும், எனக்கு தெரிஞ்சு தமிழ் மொழி, அதுபோல் மலையாளமாக இருக்கட்டும், அவர்கள் எழுதுகிறார்கள். அதெல்லாம் அவர்களுக்கு சாதகமாக இருக்குது. அப்படி தேடி தேடி போய் பைபிள் படித்தபடியினால தான் கண்ணதாசனே இயேசு சரித்திரம் என்ற புத்தகத்தை எழுதி முடிக்கவில்லை, அதற்குள்ள அவர் இறந்துட்டார். அப்போ அதில் என்ன புரிகிறது? கண்ணதாசன் ஒரு நாஸ்திகன். ஆனால் ஏன் அவர் பைபிள் படித்தார்? ஏன்னா இந்த மாதிரியுள்ள விஷயங்கள் பைபிளிலிருந்து எடுத்து அவர்கள் பாடலுக்கு பயன்படுத்தினார்கள். இதை கேட்டு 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 இன்றைக்கு போதகர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், அவர்கள் எழுதுகிற சினிமா பாடல்கள் அந்த டியூனையும் அந்த பாடலையும் மறுபடியும் சபைக்குள் கொண்டு வந்து அவர்கள் பாட ஆரம்பித்தார்கள். அவர்கள் தங்களுடைய வயிற்று பழப்புக்காக இந்த இதில் இருக்கின்ற விஷயங்களை திருடி எடுத்து எழுதினார்கள். ஆனால் இந்த போதகர்களோ என்ன செய்கிறார்கள்? தங்களுடைய பெருமிதக்காகவும் சபையில் ஜனங்கள் கூடி வர வேண்டுவதென்பதற்காகவும் அவர்கள் சினிமா பாடல்களே பாடுகிறார்கள். நான் சொன்னேன் ஆரம்பத்திலே, இது பர்க்மன் தான் இதனுடைய ஆளு என்று. அவர்தான் குதூகலம் கொண்டாட்டமே என்று பாடி டிஸ்கோ டான்ஸில் இருக்கின்ற மிதுன் சக்கரவர்த்தி பாடின அந்த I am a disco dancer என்ற டியூனில் பாடல்கள்லாம் கொண்டு வந்து அதெல்லாம் அந்த நாட்களில் ஹிந்தி பாடல் தமிழ்நாட்டுக்கு தெரியாதபடியினால் அந்த டியூனெல்லாம் கிறிஸ்தவ பாட்டு எழுதி இப்படி சினிமா ஸ்டைலில் ஆட ஆரம்பித்து, சினிமா டியூனுங்களில் பாடல் எழுத ஆரம்பித்து, அது வால்யூம் 2 வால்யூம் 3 அதில் நிறைய வசனங்கள் அப்படி இப்படி மாற்று கருத்து இல்லாமல் அவர் எழுதி ஒரு விதத்தில் பிரபலரானார். புரியுதுங்களா பிரியமானவர்களே? இதை காப்பி அடித்து ஒவ்வொருத்தருங்க ஒவ்வொருத்தருங்க வர ஆரம்பிச்சிட்டாங்க. கடைசியில் எங்கே வந்து நிற்கிது? சினிமா பாடலே கொஞ்சம் கூட கடவுள் பயம் இல்லாமல் பாடி அதுக்கேற்றபடி வசனத்தை தங்களுக்கு சாதகமாக மடக்கி ஒடுக்கி அதை வளைத்து எப்படி வேண்டாலும் அந்த வசனத்தை தங்களுக்கு சாதகமாக மாற்றி பொய் போதனைக்குள் சபையை கொண்டு போய் ஜனங்களும் இந்த சினிமா பாடல்களை ஒரு ஆவிக்குரிய பாடல்களாக பாடி சபைக்குள் ஆடும்படி செய்கிறார்கள். கருத்தை மூத்த சகோதரனாக இயேசு கிறிஸ்து என்ற அந்த கருத்தை வைத்துக்கொண்டு என் அண்ணன் என்று சொல்லி முரட்டு காலையில் ரஜினி பாடின அந்த பாடல்கள்லாம் கொண்டு வந்து பாடி இப்படி பலவிதமாக ஜனங்களை வசீகரிக்கிறார்கள். இது ஆவிக்குரிய விஷயம் அல்ல, இது சாத்தானுடைய வசீகரணம். பிரியமானவர்களை, ஒரே ஒரு விஷயத்தை எச்சரித்து நான் இந்த காணொலிக்குள் போகிறேன். மீகா சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் சொல்லப்படுகிறது. நான் படிக்கிறேன் பாருங்க. மீகா புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 1வது வசனம். ஐயோ, உஷ்ண காலத்து கனிகளை சேர்த்து திராட்சை பழங்களை அறுத்த பின்பு வருகிறவனைப் போல் வருகிறேன். புசிக்கிறதற்கு ஒரு திராட்சை குலையும் என் ஆத்துமா இச்சித்த முதல் அறுப்பின் கனியும் காணவில்லை. பிரியமானவர்களே, இதிலிருந்து என்ன புரிகிறது? உஷ்ண காலத்து அறுவடை செய்து வருகிற ஒரு விவசாயி போல அவர் வருகிறாராம். திராட்சை கொலைகள் எக்கச்சக்கமாக இருக்குது, அதில் ஒரு குறைவும் கிடையாது. ஆனால் தான் இச்சித்தது போல இருக்கின்ற ஒரு திராட்சை கொலையும் அவர் பார்க்கவில்லை. ஆம் பிரியமானவர்கள், அவருடைய வருகை நேரத்தில் சபைகளுக்கும் ஊழியங்களுக்கும் விசுவாசிகளுக்கும் குறைச்சலே இருக்காது. எல்லாம் இப்படி வேஷம் போட்டு வேத வசனத்தை புரட்டி தங்களுடைய பெருமிதத்துக்காகவும் தாங்கள் பெரியவர்களாகுவதற்காகவும் தங்களுடைய சபையில் ஜனங்கள் சேர்கிறதற்காகவும் இந்த மாதிரி பாடலை பாடுகிறார்கள். இதுதான் அந்த விஷயம். இந்த திராட்சை கொலையெல்லாம் அவர் செக்கிலாட்டி குதிரையுடைய கடிவாளம் வரைக்கும் இருக்கும் அந்த திராட்சை ரசம், அந்த இரத்தம் ஊற்றும் என்று வெளிப்பாடு புத்தகம் 18ஆம் அதிகாரத்தின் கடைசி படிக்கும்போது நம்மால் புரிந்து கொள்ள முடியும். எச்சரிக்கையாக இருங்க. அவ்வளவுதான் நான் சொல்லுகிறேன் பிரியமானவர்களே. நீங்கள் எல்லாரும் சொன்னபடியினால் தான் நான் இந்த வீடியோ போடுகிறேன். ஏன்னா நிறைய பேர் இந்த வீடியோ போட்டிருக்காங்க, எக்கச்சக்கமானவர்கள் இந்த வீடியோ போடுகிறாங்க. அப்போ அநேகர் பார்த்து ஏன் இவர் வந்து எப்பவுமே எதிர்த்து பேசுகிறவராச்சே, இப்போ இதுக்கெல்லாம் பேசலையே என்று சிலர் நினைக்கிறார்கள். அதுக்கு அந்த வீடியோ போடுகிறேன். மறுபடியும் சொல்கிறேன், இதனுடைய ஆரம்பம் என்னவென்றால், எப்போ டான்ஸு சபையில் வர ஆரம்பித்ததோ அதிலிருந்து டான்ஸ் ஆகிடுச்சு, அதுக்கேற்றபடி டூனை ஆடிச்சு, அந்த டியூனுக்கு அப்படியே சினிமா டியூனுக்குள்ளே கிறிஸ்தவ பாடல் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே அந்த சினிமா டியூனுக்கு போய் சினிமா டான்ஸுக்குள்ளே வந்தாச்சு. இப்போதோ ஜான் ஜெபராஜ்னு ஒருத்தர், ஓ அவர் நல்லா பாடுறார் ஆடுறார், உனக்கே வயிற்று வலின்றார். கரெக்டு, எனக்கு வயிற்று வலி கிடையாது. அதே போல் டிஎல்எக்ஸ்னு ஒருத்தர், இயேசு அடியார்னு ஒருத்தர், இவங்கெல்லாம் இப்போ ரஜினி பாடல் பல பாடல்களை கொண்டு வந்து சிலர்கள் இப்போ என்ன பாடிட்டாங்க, சொர்க்கம் மதுவிலே என்றது போல் அதையும் பாடிட்டாங்க. ஏன்னா திராட்சை ரசம் ஊற்றி மன தீயை அழிக்கிறேன்னு கமலஹாசன் ஒரு பாடல் இருக்குது. அது எப்படி உங்களுக்கு தெரியும்? ஆமாங்க, நானும் ஒரு காலத்தில் சினிமா நல்லா சினிமா தியேட்டர் போய் பார்த்து ரசித்தவன் தான், அதனால தான் நான் சொல்லுகிறேன். அப்போது அதில் தான் அந்த பாடல் வருது, சொர்க்கம் மதுவிலே. அப்போ அதெல்லாம் பாடுறாங்க. திராட்சை ரசம் என்ற இயேசு கிறிஸ்துவனுடைய ரத்தம் என்றெல்லாம் சொல்லி போதித்து அதை கொண்டு வந்து இப்போ அதெல்லாம் நான் வந்து இதில் காட்டினா மணி நேரமாகும் இந்த வீடியோ முடிக்கிறதுக்கு. நான் அதெல்லாம் குள்ளையெல்லாம் போகல. இப்போ ரொம்ப வயலாக இருக்கின்ற ஒரு பாடல், அந்த பாடல் யார் எழுதுனது, எதுக்காக எழுதுனது, எந்த பாட்டுக்காக எழுதுனது என்றும் நான் காட்டுகிறேன். இது அநேகர் காட்டவில்லை. அதே நேரத்தில் இவர் என்ன சொல்லி பாடுகிறார், எப்படி அதை புரட்டுகிறார், வசனத்தையும் புரட்டுகிறார், அந்த சினிமா பாட்டையும் புரட்டுகிறார். மறுபடியும் சொல்கிறேன், பர்க்மன் என்றவர் ஆரம்பித்தது இன்றைக்கு எங்கே வந்து நிற்கிதுன்னு பாருங்கள். அதுதான் நான் சொல்ல வரேன். டான்ஸில் ஆரம்பித்து, டியூனில் ஆரம்பித்து, பாடல் ஆரம்பித்து, சினிமா பாடல் டியூனில் கொண்டு வந்து இப்போ சினிமா பாடலே பாடுகிறார்கள். பிரியமானவர்களை, நாளைக்கு பாஸ்டரும் மனைவியும் சினிமா ஷூட்டிங்கும் பண்ணுவாங்க, விசுவாசிகள் ஆடுவாங்க, இப்படி பல விஷயத்துக்குள் போகும். அப்பவும் சபைகள் கைத்தட்டி ஆராதித்து கொண்டே இருப்பார்கள். எச்சரிக்கை பிரியமானவர்களை, இயேசு கிறிஸ்து சொன்னார், நான் மறுபடியும் வரும்பொழுது உலகத்தில் விசுவாசத்தை காண்பேனோ? அது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. இப்போவே இந்த மாதிரி விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது சபைக்குள். இவர் இவ்வளோ நேரம் பேசுகிறார, ஒரு முறையாவது இயேசு என்ற வார்த்தையோ சுவிசேஷத்தை அவர் பேசியிருக்கிறாரா? சிந்திச்சு பாருங்க. காணொலிக்கெல்லாம் போவோம்.
ஒன்று இருக்கு பார்த்தீங்களா, பழமைவாதிகள். அவர்கள் வந்து தேர் அஃப்ரைடு. அவனுக்கு கடவுள் முக்கியம் இல்லை, அவனுக்கு மதம் முக்கியம். அவனுக்கு கடவுள் முக்கியம் இல்லை, அவனுக்கு ஆலயம் முக்கியம். அவனுக்கு கடவுளே முக்கியம் இல்லை, அவனுக்கு பரலோகம் தான் முக்கியம். அவனுக்கு கடவுள் முக்கியம் இல்லை, பரிசுத்தம் தான் முக்கியம். எங்களுக்கு கடவுள் தான் முக்கியம். இயேசு சொன்னார், தேவாலயத்தை விட பெரியவன் நான் தான்டா. அதெல்லாம் கிடையாது, எங்களுக்கு தேவாலயம் தான் முக்கியம். நீ எப்படி ஓய்வு நாள்ல வேலை பார்க்கலாம்? டே நான் கடவுள்ரா, நான் கடவுள்றான்றாரு. அவன் என்ன சொல்றான், நீ கடவுளா இருந்துக்காங்க, எங்களுக்கு ஆலயம் தான் முக்கியம்ன்றான். அதே பரிசேயர்களுடைய பிள்ளைகள் தான் இன்னைக்கு வெளியில வந்து உட்காந்துருக்காங்க. கொஞ்சம் பேர் வெள்ளை சட்டையை போட்டு யூடியூப்ல வந்து உட்காந்துருக்காங்க. எல்லாம் யாருன்னா, எங்களுக்கு கடவுள் முக்கியம் இல்லை, எங்களுக்கு ஆலயம் முக்கியம். எங்களுக்கு கடவுள் முக்கியம் இல்லை, எங்களுக்கு டிசிப்ளின் முக்கியம். எங்களுக்கு கடவுள் முக்கியம் இல்லை, எங்களுக்கு கொள்கை முக்கியம். எங்களுக்கு கடவுள் முக்கியம் இல்லை, நாங்க நம்பி வந்த நம்பிக்கை தான் முக்கியம். என்னடா புதுசா என்ன சொல்றது? எங்களுக்கு இயேசு முக்கியம் இல்லை, தேவைப்பட்டால் அந்த இயேசுவையும் தூக்கி எறிவோம்.
அவர் இந்த மாதிரி வரிகள் எடுத்து பேசினார்னா என்கிற மதவெறி பிடித்தவர்கள். இவர்கள் தேவனுடைய ஊழியர்கள் அல்ல, இவர்கள் மதவாதிகள், பழமைவாதிகள். முஸ்லிம் மதத்தில் இருக்கிறார்கள், ISIS தீவிரவாதிகள். அதே போல இந்து மதத்தில் இருக்கிறார்கள், பலவிதமான பரிஷத்தை வைத்திருக்கிறார்கள். அதே அது கிறிஸ்தவத்திலும் இருக்கிறார்கள். அவர்கள் பெந்தேகோஸ்து என்று அழைக்கப்படுகிறார்கள். ரொம்ப ஷார்ப்பா இருக்கேன்றாரு. இல்ல, என்ன பிரச்சனைனா, நான் எங்க அப்பா கூட ஃப்ரீயா வாக் பண்றத நீ யாரு வந்து இப்படிதான் வாக் பண்ணு சொல்றது, அதான் என் கேள்வி. எங்க அப்பா கழுத்துல நான் முத்தம் கொடுப்பேன், கன்னத்துல முத்தம் கொடுப்பேன், மூக்க கடிச்சு வைப்பேன். Who are you to control me? அந்த பேதுரு சொல்றான், இவன் காரியம் என்ன? அவர் சொல்லாரு அப்படின்ட்டாரு. பேதுரு நீ செத்து போயிருவிடான்றாரு. உடனே வானத்தின் திறவுகோலம் கையில கொடுக்குறேன்னு சொன்னப்ப வாங்கிட்டு, ஐயா இவருக்குன்னு சொல்லவே இல்லை, அமைதியா வாங்கிட்டு சொன்னேன்னு போயிட்டான். ஆனா மகனே நீ வந்து ரத்த சாட்சியா சாவன்னு சொல்லணும். அப்படியா? அப்ப இவன் அப்படின்றான் பார்த்தீங்களா? அவர் உடனே சொன்னார், நான் வரும் வரைக்கும் காட்டமான பதில். 2000 வருஷம் கழிச்சு நான் வர்ற வரைக்கும் கூட அவனை உசுரோட வச்சிருப்பேன். உனக்கு ஏன் எரியுது? உனக்கு என்ன எரியுது? அப்ப எங்களை வேற மாதிரி டீல் பண்ணுவீங்க, அவனை வேற மாதிரி. அப்படித்தான் டீல் பண்ணுவேன். உன்னை நான் எப்படி டீல் பண்ணணும் அப்படி டீல் பண்ணிட்டேன். அவனை நான் வேற மாதிரி டீல் பண்ண உனக்கு என்னடா? காலம் கனிந்தது, கதவுகள் திறந்தது, ஞானம் விளைந்தது, நல்லிசை பிறந்தது, வரும் காலம் வசந்த காலம்,
கனிந்தது, கதவுகள் திறந்தது, ஞானம் விளைந்தது, நல்லிசை பிறந்தது. வருங்காலம் வசந்த காலம் நாளும் மங்களம். வருங்காலம் வசந்த காலம் நாளும் மங்களம்.
வரும் காலம்
இசைக்கென இசைகின்ற ரசிகர்கள் ராஜ்யம் எனக்கே.
இசையென எனக்கே
தாவும் நதி அலை நான் மனம் திறந்து கூவும் சிறு குயில் நான் இசைக்கலைஞன் என் ஆசைகளாயிரம் நினைத்தது பலித்தது.
மடை ஆடும் நதி அலை நான். சில நேரம் நான் என் ஒய்ஃபை கொஞ்சிக்கிட்டு இருக்கும்போது இவன் திடீர்னு உள்ள வந்துடுவான். யாரு? யோவான் வந்துட்டு எப்படி பார்ப்பான். அவனுக்கு ஒன்றும் புரியல. சிலர் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, ஒன்றும் புரியல. உனக்கு புரியாது, நாங்கள் கொஞ்சிக்கிட்டு இருக்கிறோம்.
சரி, நீ ஒரு பாட்டை பாடு, நான் வந்து இந்த பாட்டை பாடுறேன். நான் பாடின இந்த பாட்டை நான் 6 மாசத்துல ப்ரொஃபட்டிக்காக நிறைவேற்றி காட்டுறேன். அப்ப கடவுள் தான் என்ன பாட வச்சான்னு ஒத்துக்குவியா? நேற்றன் அரங்கிலே நிழல்களின் நாடகம், ஓகே, இன்றன் எதிரிலே நிஜங்களின் வரும் காலம் வசந்த
வருங்காலம் வசந்த காலம் நாளும் மங்களம் இசைக்கென இசைகின்ற ரசிகர்கள் ராஜ்யம்.
ஓஹோ,
நதி அலை நான் மனம் திறந்து தூங்கும் சிறு குயில் நான் இசைக்கலைஞன் என் ஆசைகள் ஆயிரம் நினைத்தது பலித்தது.
எவ்வளவு அழகான வரி பாருங்க. பைபிள் சொல்லுது, நீ பாய்ந்து செல், உனக்கு அணையே இல்லை. அழகான ஸ்பிரிச்சுவல் வேர்டா யூஸ் பண்ணிருக்கான். மடை திறந்து தாவும் நதி அலை நான். நேத்து எதெல்லாம் உங்களுக்கு கனவா இருந்துச்சோ நான் சொல்றேன், நாளைக்கு அதெல்லாம் நடக்கலைன்னா உங்களுக்குள்ளே நான் சொன்னது தீர்க்க தரிசனமே இல்லைன்னு வச்சுக்கடா. கோலியாத்தை கொல்லும் போது எந்த வீட்டுல இருந்து வந்த கத்தி எடுத்து குத்துனானா, அவன் கத்தியை புடியும் குத்துனானா? சில நேரம் உன்னை ஆசீர்வதிக்கிற கர்த்தர் இப்படி கத்தியை தேடுவாரு. நம்ம பயலுக பாட்டு ஒண்ணு, நம்ம பயலுக பாட்டு உள்ள போனா அவன் என்ன சொல்றான் வந்து, உலகம் எல்லாம் சை ஓரம் ஓரம் ஓரம், நல்ல கத்தி நல்ல கத்தியை கொடு. பார்த்தா அவன் பக்காவா ஒரு கத்தி வச்சிருக்கிறான். வரும் காலம் வசந்த காலம் நாளும் மங்களம். அந்த கத்தியை உருடான்றார். உருவிடா என் கத்திய, உருவிடா என் கத்திய. இது சார், அது அவர் கத்தி சார். எவன் கத்தியா என்ன போருன்னு வந்துட்டா எதிரிய காலி பண்றதுக்கு எவன் கத்தியா யூஸ் பண்ண? கையை தட்டி நான் கேட்கிறேன், கோலியாத்தை கொன்றது தாவீதின் கத்தியா கோலியாத்தின் கத்தியா? கோலியாத்தின் கத்தியையே உருவி கோலியாத்தையே கொல்லுவது தர்மம் என்றால்
பிரியமானவர்களே, இதுதான் பொய் போதகம் என்பது. கேட்கறது எவ்வளோ இன்பமாக இருக்குது, நல்லா இருக்கு இல்லையா? எல்லாரும் மிஸ்ல் அடிக்கிறாங்க, கையடிக்கிறாங்க. கோலியாத்தை கொன்னது எதனால்? அவன் பட்டயத்தினால் அல்ல. ஆமாம், அவன் கத்தி உருவியா அல்ல. தாவீதினுடைய அடப்பையில் அவன் 5 கல்லை போடுகிறான். அந்த 5 கல்லில் ஒரு கல்லை எடுத்து கோலியாத்தை நோக்கி அடிக்கிறான். அந்த கல் அவனுடைய நெற்றிக்குள் பாய்ந்தது. தன்னிமித்தம் அவன் செத்து விழுந்தான். அவன் செத்தான் என்று தாவீது கண்டு ஓடி போய் அவனுடைய பட்டயத்தை எடுத்து, உருவல, ஏற்கனவே உருவிட்டு தான் நிற்கிறான், அதிலெல்லாம் ஆவிக்குரிய அர்த்தம் இருக்கு. பட்டத்தை எடுத்து அவனுடைய தலையை அறுத்து அந்த தலையை கையில் பிடித்தான். அவன் தலை அறுத்ததினால் அவன் சாகவில்லை, சத்ததினால் தான் தலை அறுக்கப்பட்டது. இதில் ஆவிக்குரிய அர்த்தங்கள் அநேகம் உண்டு. இப்படிதான் பொய் போதகங்கள் பேசுவார்கள்.
எதிரியின் கத்தியை உருவி அவனை கொல்லுவதில் அதர்மம் இல்லவே இல்லை என்று நான் போடு. நான் நல்லா போட்டு விட்டு ஃப்ரீயா ஒர்ஷிப் பண்றேன் சார் வீட்டில். நேற்றன் அரங்கிலே நிழல்களின் இந்த ரோட்ல பைக்கு கூட எல்லாம் நடந்திருக்கேன் சார், எல்லாம் நிழலா இருந்துச்சு. இன்றன் எதிரிலே நிஜங்களின். வெளியே போனார் பென்ஸ் நீங்க யார் இதாண்டவரே? ஓ இதாண்டா. இதே இப்படின்னு அடுத்து வரும் காலம் வசந்த காலம் போடே. நிப்பாட்டுங்க. நான் உங்களுக்கு எதுவும் கெட்ட வார்த்தை சொல்லி தரலையே, இல்ல கேட்கிறேன். வரும் காலம் வசந்த காலம்ன்ற பைபிள் சொல்லுது, உன் சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும். இவர் 200 250 ரெஃபரன்ஸோட உள்ள வருவேன் நான். You must be very careful when you are dealing with me.
பார்த்தீங்கல்ல, இதுதான் இந்த விஷயம். இதற்கு நான் ஒரு தீர்ப்பும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்களே சிந்தியுங்க. உங்களுக்கு இது சரின்னு தோணா ஜஸ்டின, டிஎல்எக்ஸ், ஜான் ஜெபராஜ், இயேசுவடையான எல்லாரும் பின்பற்றுங்க. எல்லா இடத்து சபைக்கும் போங்க. இல்லை உங்களுக்கு இது தவறுன்னு தெரிஞ்சிடுச்சுன்னா நீங்கள் இப்படி உள்ள விஷயங்களில் சிக்காதபடிக்கு உங்களை அப்பேற்பட்ட சபைகளில் நீங்கள் இருக்குமானால் உங்களுடைய பக்கத்தில் இருக்கிற நல்ல சபைக்குள் நீங்கள் போங்க. கூட்டத்தை பார்க்காதீங்க, இந்த டான்ஸையும் மியூசிக்கையும் பார்க்காதீங்க. அது அங்கே ஒன்றும் பரிசுத்தாவியோ ஆவிக்குரிய விஷயமோ இல்லை. வசனத்தை எடுத்து போதிக்கின்ற சபைக்குள் நீங்கள் போங்க. பிரியமானவர்களே, நான் ஒவ்வொரு முறையும் சொல்லுகிறேன், கர்த்தருடைய வருகை மிக சமீபம். யுத்த செய்திகளும் யுத்தங்களும் பூமி அதிர்ச்சிகளும் எல்லாம் கேள்விப்படுவீர்கள். இதெல்லாம் நான் ஒவ்வொரு வாரம் போட்டுக்கொண்டு வந்தேன். இந்த வாரத்தில் சொல்லுகிறேன், இதையும் சபையில் நடக்கின்ற விஷயங்கள் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். விசுவாசத்தை காண மாட்டேன் என்று. ஆமாம், விசுவாசம் தேடி பார்க்க வேண்டியதாக இருக்கிறது.
ஆகையினால் சிந்தியுங்க, இதிலெல்லாம் போய் சிக்காதீங்க. மனிதனாக பூமியில் வந்த மெய்யான தேவனாகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் விசுவாசியுங்க. இப்பேற்பட்ட பொய் போதகங்களை விட்டு விலகுங்க, காத்து கொள்ளுங்கள். வருகை மிக சமீபம். கர்த்தரை ஏற்றுக்கொண்டு ஒரு விசுவாச வாழ்க்கை வாழுங்கள். கர்த்தர் உங்களை எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக.